அனைவருக்கும் வணக்கங்க. இது வந்து கோயமுத்தூர் வனப்பகுதி, மருதமலை இல்லைங்க. அந்த வனப்பகுதியில் வந்து ஒரு பெண் யானை உடல்நலம் சரியில்லாமல் காட்டுக்குள்ளே இருந்ததை வந்து வனத்துறையினர் பார்த்துருக்குறாங்க. அதன் அருகில் வந்து அதனுடைய குட்டி இருந்திருக்குதுங்க. இது குறித்து தகவல் தெரிந்தவுடன் ஆனைமலை டைகர் ரிசர்வுடைய கள இயக்குனர் திரு ராமசுப்பிரமணியம் ஐஎஃப்எஸ் அவர்களுடைய தலைமையில் வனத்துறை மருத்துவர்கள் வந்துங்க தீவிர சிகிச்சை செய்ததின் எதிரொலியாக அந்த யானை வந்து கிரைன் மூலமாங்க நிறுத்தினாங்க.
ஏங்க அந்த இலையை எடுத்து கூப்பிட்டுங்க, அது அதுவே தண்ணி அடிக்க தண்ணி அடிக்காதப்பா. ஏங்க அந்த பக்கம் நிக்காதீங்க, அந்த பக்கம் தாங்க யானை நிக்குது. இந்த பக்கம் வந்துருங்க. என்னங்க கொஞ்சம் கொஞ்சமாக போகலாம், வேஸ்ட் பண்ணாதீங்க.
அது வந்து ஓரளவுக்கு உடல்நலம் தேறி உணவு உட்கொள்ளும் நிலையில் வந்ததும் அந்த குட்டி யானை வந்து போய் பால் குடிச்சிட்டு ஒரு சந்தோஷமாக இருந்ததுங்க.
ஏங்க அந்த இலையை எடுத்து கூப்பிட்டுங்க, அது அதுவே தண்ணி அடிக்க தண்ணி அடிக்காதப்பா, பால் குடிக்கிட்டு.
அதுக்கப்புறம் அந்த குட்டி யானை என்ன பண்ணிச்சுன்னா வேறு ஒரு கூட்டத்தோடு போச்சு.
ஏங்க அந்த பக்கம் நிக்காதீங்க, அந்த பக்கம் தாங்க யானை நிக்குது.
மறுபடியும் மீண்டும் இரவு நேரத்தில் தாய் யானைகிட்ட வந்துருச்சுங்க.
இந்த பக்கம் வந்துருங்க.
தாய் யானைக்கு வந்து வனத்துறையினர் வந்து தொடர்ந்து அதுக்கு பல்வித சிகிச்சை அளித்தாங்க. அந்த சிகிச்சைக்கு பிறகு தாய் யானையுடைய உடல்நலம் நாளுக்கு நாள் மேம்பட்டு வந்ததுங்க.
என்னங்க கொஞ்சம் கொஞ்சமாக போகலாம், வேஸ்ட் பண்ணாதீங்க.
இன்று, அதாவது இன்றைக்கி வந்து திங்கட்கிழமை மூணாம் தேதி, இன்று வந்து காலையில் அந்த தாய் யானை வந்து பூரண நலம் பெற்றதுங்க.
சார் அவங்க ஒரு சூரணம் சொன்னாங்க சார், அதுவுமே ரெடியாக இருக்குங்க சார். இன்னும் நம்ம கொடுத்த கரும்பு இருக்குது சார், ரெடி பண்ணி அனுப்பிவிட்றேங்க.
மருத்துவ வன மருத்துவர்களுடைய தொடர் சிகிச்சையினால் பூர்ண நலம் பெற்று இன்று காலை வந்து அது மீண்டும் வனப்பகுதிக்குள் தன் இருப்பிடத்தை தேடி அந்த தாய் யானை சென்றது அனைவருக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதுங்க.
ஆ அவ்வளோதான். பின்னாடி போகும்.
தொடர்ந்து இதற்கு சிகிச்சை அளித்த வனத்துறையினர், வன மருத்துவர்கள் அனைவருக்கும் இந்த Sathyamangalam wildlife YouTube channel சார்பாக மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோங்க. வனவிலங்குகள், அதற்கு குறிப்பாக யானைகள் வந்து வனத்துக்கு ரொம்ப முக்கியம். யானை இருந்தால் மட்டும்தான் வனமே இருக்கும், வனம் இருந்தால் மட்டும்தான் மனிதன் இருப்பான். ஆகவே வனம் மற்றும் வனவிலங்குகளை காப்போம். நன்றி, வணக்கம்.